தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 2026ஆம் ஆண்டிலே ஆண்டவர் இந்த வருடத்தை நமக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். கடந்த 4 வருடமாக ஆண்டவர் இந்த விண்துளிகள் ஊழியத்தை அற்புதமாய் நடத்தி வர தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே உங்களோடு பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஆண்டவரின் நியமனம். ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டார். நாம் வாசித்த வண்ணமாகவே ஆண்டவர் ஒவ்வொருக்கும் ஒரு விதமான ஊழிய பொறுப்பை கொடுத்துள்ளார். எனவே அதை அறிந்து அதிலிருந்து நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவருக்கு உண்மையுள்ள ஒரு உக்கிரனாக, உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனாக நான் செயல்பட வேண்டும். பொதுவாக தலைவனும் தொண்டனும் ஆண்டவரின் நியமனம் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனத்திலே சொல்லப்படாத சில பொறுப்புகளை தேவன் உருவாக்கியுள்ளார். இந்த நாளிலே யோசேப்பை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். யோசேப்பு என்பவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், எந்த விதத்திலிருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். யோசேப்பு வீட்டை விட்டு பிரித்தெடுக்கப்பட்ட போது ஒரு சிறுவனாக அவர் காணப்பட்டார். அவர் சகோதரால் அவர் பகைக்கப்பட்டிருந்தார். அவனை குழியிலே அவர்கள் போட்டார்கள். போட்டபோது கூட போட்ட பின்பு போத்திபாருடைய அரண்மனைக்கு அடிமையாக அவன் விற்கப்பட்டோம். அப்படிப்பட்ட பொய் குற்றம் சாட்டப்பட்டு பின்பு சிறையிலே 2 ஆண்டுகள் தண்டனை அனுபவித்தார். எல்லாமே எகிப்து தேசத்திலே நடந்த ஒரு சம்பவம். அந்த எகிப்து தேசத்திலே அடிமையாக அவன் அங்கே இருந்தது அவனுக்கு ஒரு சாதகமாக அங்கே மாறியது. ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, சில வேளை ஆண்டவர் சில காரியங்களை நமக்கு அனுமதிக்கும் போது அது நமக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அமைய சித்தமாக இருக்கிறது. இத்தனை பாடுகளையும் பொறுமைகளையும் அவன் சகிக்காதிருந்தால் ஒரு தலைவனாக வந்திருக்க முடியாது. பஞ்சத்தின் போது இஸ்ரவேலிலே எகிப்தின் தேசம் அங்கே சென்று காக்கப்படுவதற்கு யோசேப்பு அதிபதியாக ஆக வேண்டிய ஒரு அவசியத்தை தேவன் அங்கே அனுமதித்தார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு பாடுகளை சகித்து அரண்மனை சென்றான். மோசேயுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது மோசே பாடுகளை சகிப்பதற்காக அரண்மனையை துறந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆண்டுடைய உன்னதமான ஒரு ஆட்சி என்பது சிலர் தலைவனாக இருப்பதும் சிலர் தொண்டனாக இருந்தாலும், ஆனால் ஆண்டவர் எப்படி நியமித்திருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்த்து, ஆனாலும் இருவரும் பாட வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கிறது என்பதை நீங்கள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சேவையிலே நாம் பார்க்கும்போது தேவனுடைய திட்டத்திற்கு யோசேப்பு ஒப்பு கொடுத்ததுதான் அந்த பஞ்சகாலத்தில் இஸ்ரவேலர்கள் காக்கப்பட்டார்கள். ஆண்டுடைய சித்தத்திற்கு மோசே ஒப்பு கொடுத்தான். அதனால் அரண்மனையை விட்டு வெளியேறி போக வேண்டிய சூழ்நிலை இஸ்ரவேல் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கானானுக்கு வழிநடத்த முடிந்தது. இவையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது அந்த அரைமயமும் பாலைவனமும் என்று பார்க்கும்போது அங்கே பாடங்களை கற்றுக்கொண்டார்கள். மோசே என்பவன் அரண்மனையிலே வளர்ந்தும் அடுத்த ஒரு தலைவனாய் வருவதற்குரிய வாய்ப்புகளை அவன் பெற்றுக்கொண்டான். அரண்மனையிலிருந்து அவனை வெளியேற்றுகிறார். அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை கானான் தேசத்துக்கு கொண்டு சேர்க்கப்படுவது மிகவும் ஒரு அவசியமாக இருந்தது. இதை கேட்டுக்கொண்ட அருமையான ஜனங்களே, அங்கே மோசே எடுத்த ஒரு தீர்மானம் அநித்தியமான பாவ சந்தோஷங்கள் அளிப்பதை பார்க்கிறோம். தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனிவரும் மேல் பலன் மேல் நோக்கமாக இருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களையும் கிறிஸ்துவ நிமித்தம் நிந்தைகளையும் அதிக பாக்கியம் என்று எண்ணினான். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட நியமனம் என்ன? ஆண்டவர் இந்த 2026 நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம் என்பதை அறிந்து நான் செயல்படுவோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.